அதையும் பொடியா நறுக்கி சரிங்க அப்படியே பரபர விட்டு பரபரப்பு ஒரு பதினாறு கரண்டி நெய்ய எடுத்து சரிங்க அதுல ஆறு கரண்டி நெய்ய உன் சைடு அப்படியே விளாவி பத்து கரண்டி நெய்ய தோசைக்கு வெளி சீடு அப்படியே மேலாப்பில விளாவி சரிங்க இட்லி பொடி இருக்கு அது அப்படியே அள்ளி மலை சாரல் மாறி அதை பரபர பரபரப்பு அப்படியே பேய விட்டு சரிங்க பொத்துல ஆப்ல அப்படி ஒரு பெரு இப்படி ஒரு பெருத்து பெருக்கி விட்டு அப்படியே ரெட்டி கலர் முருக முருக முறு முருக விட்டு அழக அடிச்சு கமகமும் ஒரு ஊத்தப்பட்டு எடுத்துருவாங்க